ப்ராங்க் வீடியோ கண்டென்ட்டு, மாமியார் மருமகள் கண்டென்ட்லாம் நிறைய எழுதி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டபுள் மீனிங்ஸ் வர மாதிரி நிறைய Comedy வீடியோஸ்லாம் எழுதி வச்சுருக்கேன். யூட்டிலைஸ் பண்ண முடியல. அதுக்கான காஸ்டியூம் மாற்றணும், மேக்கப் போடணும், கேமரா எடுக்கணும், எடிட் பண்ணணும், எல்லாமே நானே பண்ணணுன்றதால தம்பி வந்து இப்போ ரொம்ப சேட்டை. அவர் வந்து தூங்குற ஸ்டேஜெல்லாம் தாண்டியாச்சு. இனிமேல் நைட்டு மட்டும்தான் தூங்குறாரு, பகலில் தூங்க மாட்டுறாரு. என்னைக்காவது தூங்குற அன்னைக்கு நான் வந்து அந்த மாதிரி வீடியோஸ்லாம் எடுத்து கண்டிப்பாக போடுறேன். சரியா ரேணுகா தேவி? அக்கு பஞ்சர் மருத்துவம் பாருங்க அக்கா, கண்டிப்பாக பார்த்துட்டேன்ப்பா. இங்கே தாம்பரம், நாங்கள் வந்து சென்னை சைடில் இருக்கோம், தாம்பரம்ல இருக்காங்க அக்கு பஞ்சர். அங்கேயுமே போய் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனால் எனக்கு போகவே மாட்டுது. ஸ்ப்ரே மாதிரி இவ்வளோ நீளமாக இருக்கும், என் மூக்கில் விட்டு Daily ஸ்ப்ரே அடிக்கணும். அது அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி காதெல்லாம் வலிக்குது. என்ன பாவம் பண்ணணும், இப்படியெல்லாம் நோய் எனக்கு இந்த வயசுலேயே வந்துருச்சு. ராஜேஷ் வேலுராஜ், ஓகே ஓகே அக்கா, நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க. Thank you Renuka. உங்கள் ப்ரொஃபைலையுமே உங்கள் ஃபோட்டோ இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்கீங்க நீங்களுமே. அக்கா உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு ஒன்று பாடுங்க. ஆமாம், நான் ஸ்கூலில் பாடுவேன். ஆனால் இப்போ ஒரு 50 பேர் இருக்காங்க பாருங்க, நான் பாடினேன்னா ஓடி போயிடுவாங்க. ராமஸ் பாடுவேன். இந்த செந்தமிழ் நாடு போதினிலே ஜனகன மனகதி வேணா பாடிடுறேன் நான். பாட்டு பாட சொன்னீங்கன்னா அந்த மாதிரி பாட்டெல்லாம் தான் நான் பாடுவேன். அதுக்கப்புறம் ப்ரேயர் பாட்டு நிறையா பாடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சினிமா பாட்டெல்லாம் நமக்கு சுட்டு போட்டாலும் வராது, Comedy இந்த பேச்சு போட்டு இதுதான் வரும். பாட்டு பாட சொன்னால் புக் எடுத்து படிக்கிற மாதிரி படிச்சிருவேன். அப்புறம் பாவம் மற்ற ஆடியன்ஸ்லாம் ஓடியே போயிடுவாங்க. வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்த்துறை ஹாய் ஹாய் ஹாய். வாய்ஸு நல்லா இருக்காக்கா. Thank you thank you black. உங்கள் பேர் என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். சுமையா நெக்ஸ்ட் அமைச்சிருக்காங்க. நான் உங்கள் வீடியோ இதுவரை பார்த்தது இல்லை அக்கா, நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்க்கா. ஓகே ஓகேடா ஓகேடா. இப்படி தான் நிறைய பேர் பண்ணுறீங்க. அப்புறம் லைஃப் ஸ்டைலை பார்த்துட்டு பாதி பேர் கழுவி கழுவி ஊற்றி திட்டுறீங்க. ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன ஏது எனக்கு பின்னாடி ஏதாவது இருந்துட்டு போகுது, ஆனால் நான் சாதிக்கணும்னு ஆசைப்பட்டு வீடியோ போடுறேன்னா ஸோ அதை மட்டும் யோசிச்சு ஒரு பொண்ணு இந்த சோஷியல் மீடியாவில் எல்லா அசிங்கத்தையும் தாங்கிக்கிட்டு வீடியோ போடுறா அப்படின்னா அவளுக்குள்ள ஒரு கஷ்டம் கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சோஷியல் மீடியான்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கருத்து, அது எல்லாத்தையும் ஒரு ஆள் ஏற்றுக்கணும் அப்படின்றதுக்கே ஒரு மன தைரியம் வேணும். என்னையெல்லாம் பொறுத்த அளவுக்கு நார்மலாக ஒரு வீடியோ நீங்கள் போட்டாலே சோஷியல் மீடியாவில் வந்து கேர்ள்ஸ் போடுறாங்க அப்படின்னாலே அதுக்கு ஒரு தைரியம் இருக்கணும். ஏன்னா பாய்ஸ் வந்து போடுறாங்கன்னும் போது மோஸ்ட்லி பாய்ஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு போய் பேட் கமெண்ட்ஸ் கொடுத்து நான் பார்த்ததே கிடையாது. போடுவாங்க கொஞ்சம் நெஞ்சம், ஆனால் கேர்ள்ஸ் போடும்போது நிறையா வருது. ஸோ அதெல்லாம் தாண்டி நான் பண்ணுறேன்னா அப்போ எனக்கு பின்னாடி ஏதோ பெரிய கஷ்டம் இருக்குன்னு மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான் சொல்வேன். அந்த கஷ்டத்துக்கு இவ்வளோ நாள் இவ்வளோ பேர் சப்போர்ட் கொடுத்தது உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் என்ன அதான் சொல்ல முடியாது, நன்றி மட்டும்தான் இந்த இடத்துல உட்காந்து என்னால் சொல்ல முடியும். ஒரு நாள் நான் நல்ல பெரிய ஆளாக ஆகிறேன்னா அன்றைக்கி கண்டிப்பாக எல்லாருக்கும் நான் சப்போர்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
Next comment, hi dear madam, இப்போ தான் வரீங்களா மேடம்? நான் வேறு லிஸ்ட்டு போட்டு லைனாக பேர் சொல்லிட்டு இருந்தேங்க மேடம். அப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபோர்த்து பிளேஸில் ஒருத்தவங்க பேர் சொன்னேன் பார்த்தீங்களா, தருண் சுந்தர் கிச்சன் சங்கரின்னு சொல்லி. அவங்க வந்து நம்ம லைவுக்கே வந்தாச்சு. எல்லோ கலர் ப்ரொஃபைல் இருக்குது பாருங்க, அவங்க தான். சார் எல்லோரும் அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிவிடுங்க. அக்கா தூங்கின பிறகு குட் நைட் சொல்ல முடியாது, ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி குட் நைட். ஓ ஆமாம்ல, பட் நீ எனக்கு ஹாய் எதுவுமே சொல்ல ரோஸ், எடுத்த உடனே குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டியா, அதனால தூக்கம் வரது போலன்ட்டு நான் பதிலுக்கு குட் நைட் சொல்லிட்டேன். அது கரெக்டு தான். நான் எப்பயும் லைவ் முடிக்கும் போது தான் குட் நைட் சொல்லுவேன். ஏன்னா குட் நைட்டாக அவ்வளோ எண்டு, அதுக்கப்புறம் நம்ம பேசக்கூடாதுன்னு அர்த்தம் அப்படின்னு எங்கள் மிஸ்ஸு சொல்லி கொடுத்துட்டாங்கப்பா. தப்பாக சொல்லி கொடுத்துட்டுக்கிறாங்கப்பா, நீ தான் கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்க. Thank you thank you. நான் லைக் போட்டுட்டேன் சகோ சகோ சகோதரி அப்படின்னு அர்த்தமா? ஓகேப்பா, okay, thank you thank you. Third like நீங்கள் தான் போட்டிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப thank. நான் தூங்கலை டியர், நீ கால் பண்ணுறேன்னு சொன்னேன், நான் தூங்கலை. அச்சோ சங்கரி, நான் இது அதான் சொன்னேன், 2 Shorts 2 வீடியோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைவ் ஒன்று போட்டுட்டு தான் கால் பண்ணுவேன்னு சொன்னேன். அதை நீ கவனிக்க காணும் போல. எனக்காக தூங்காமல் இருக்காத டியர், நீ போய் தூங்கு. ஏன்னா உன்னோட டைம் நான் எனக்கு பழகிடுச்சு. நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கேன் சங்கரி. நைட்டு 12 மணிக்கு சாப்பிட்றேன், 12 மணிக்கு தூங்குறேன், காலைல 9 மணிக்கு எழுந்துக்கிறேன், 10 மணிக்கு டீ குடிக்கிறேன், திரும்ப 12 மணிக்கு காலைல சாப்பாடு சாப்பிட்றேன். லைஃப் ஸ்டைல் மாறிட்டு இருக்கு டியர் நீ. அதனால் கண்டிப்பாக வந்து நீ போய் என்ன சொல்கிறது, இப்போ தூங்கு சரியா? நான் வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் தானே, கமெண்ட்ஸ் கொஞ்சம் இருக்கு, அது நான் வரேன் ஓகேவா? அக்கா நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க, thank you. எனக்கு சொல்லி சொல்லி என் மூஞ்சி நல்லா இல்லைன்னு நிறைய பேர் சொன்னீங்கல்ல, கேட்டுக்கோங்க. என் மூஞ்சியும் ரசிக்கிறதுக்காக 1000 நண்பர்கள் இருக்காங்க. அதில் என்னுடைய அன்பு தோழி ரேணுகா தேவியும் ஒன்று. ஸோ ரேணுகா தேவி ரொம்ப ரொம்ப thank you, thank you so much. சிவகாசியில் இருந்து.